ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய குத்துச்சண்டை போட்டியில் தங்கம் வெள்ளிப் பதக்கங்களை வென்று சொந்த ஊர் திரும்பிய மயிலாடுதுறை மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 4வது தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டி கடந்த 11ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் 19 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் தமிழ்நாடு சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் உள்ள தெரசா கலை அறிவியல் கல்லூரி மாணவிகள் 4 பேர் கலந்து கொண்டனர். இவர்களில் மகேஷ், வைதேகி ஆகிய 2 மாணவிகள் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்றனர். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு மயிலாடுதுறை தொடர்வண்டி நிலையத்தில் கல்லூரி சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நான் சின்ன வயசுலேருந்து ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். காலேஜ் படிக்கும்போது யூனிவர்சிட்டி மேட்ச்சு ஸ்டேட் லெவலில் நிறையா மெடல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ங்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு நேஷ்னலுக்குலாம் நிறையா போக முடியாது. இந்த தடவை எங்களுக்கு நிறையா வாய்ப்பு கிடச்சிச்சு. எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி கொடுத்ததுனால நாங்கள் நல்லபடியாக போய் நல்ல கோல்டு பதக்கம் வின் பண்ணிட்டு வந்தோம். இது மாதிரி எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் நம்ம தமிழகத்துக்காக நல்லா வின் பண்ணி கொடுப்போம்.
ஏழ்மை நிலையில் உள்ள தங்களுக்கு அரசு கை கொடுத்து நிதியுதவி அளித்தால் தேசிய அளவில் மட்டுமல்லாமல் பன்னாட்டு அளவிலும் பல பதக்கங்களை குவிப்போம் என வெற்றி பெற்ற மாணவிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.